ஹலோ வணக்கம். இன்றைக்கி வந்து எல்லா கொட்டையுங்க, மூக்குக்கடலை, வேர்க்கடலை, பச்சைப்பயிறு, காராமணி, பட்டாணி எல்லாம் ஒரு 12 மணி நேரத்துக்கு முன்னாடியே நைட்டே ஊற வச்சு இப்போ காலையில் ஒரு 3 விசில் போட்டு வச்சுட்டோங்க. இது இன்றைக்கி குருமா. அதுக்கு 2 வெங்காயம், 4 தக்காளிங்க, ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரே ஒரு 4 பீஸ் தாங்க தேங்காய் அதுக்கு தேவை இருக்கும், ஒரு ஸ்பூன் உப்பு, 2 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரே 2 பட்டை, 2 லவங்கம் குட்டி குட்டியாங்க, ஒரு 1 இன்ச்சு சைஸில், கறிவேப்பிலை, கொத்தமல்லி போடணும், பூண்டுங்க. அது நம்ம எல்லாத்தையும் தேங்காய் அரைக்கும் போதே அது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கணுங்க. இப்போ நம்ம இந்த கொட்டை குருமா வைக்கிறதுக்கு இப்போ இதுக்கு வந்து நாம் எல்லாத்தையும் போட்டு வதக்க போகிறோங்க. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு எல்லாத்தையும் போட்டு வதக்கி நம்ம போட்டு குருமா வைக்கலாங்க. பாருங்கள், குக்கரை வச்சுட்டோம். குக்கர்லேயே தாளிச்சிடலாம் அப்படின்றதுனால தாங்க குக்கர் வச்சியாச்சு. அதில் ஒரே ஒரு ஒரு சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் கடுகுங்க. கடுகு பொரிய வரைக்கும் கொஞ்ச நேரம் ஒரே ஒரு 5 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு கடுகு பொரிஞ்சிடுச்சு. அதில் வெங்காயத்தை போட்டு இப்போ நல்லா வதக்கணுங்க. நட்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அதில் நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. சுண்டல் போலையும் செஞ்சு கொடுக்கலாம், குருமாவும் வைக்கலாங்க. குருமா வந்து சாதத்துக்கு நல்லாயிருக்கும், தோசை, சப்பாத்தி. இன்றைக்கி வந்து நாங்கள் சப்பாத்தியே கூட செய்ய போகிறதுனால பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். எல்லாருமே விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. ஓரளவு வந்துடுச்சுங்க, வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டு வதக்குறாங்க. நம்ம கொட்டை வேக வைக்கும்போது ஒரு பாதி உப்பு போட்டுக்கணுங்க. இதில் கறிவேப்பிலையும் போட்டுக்கிறது. நல்லா வதங்கிச்சுன்னா நல்லாயிருக்கும். கறிவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் உடம்புக்கு நிறைய சேர்த்துக்கணுங்க. நல்லா அயன் இருக்கிறதுனால முடியெல்லாம் கொட்டாது, முடி நல்லா கருகருன்னு நல்லா வளருங்க. அதனால் அதிலே கறிவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் கூட போட்டுக்கணும். நல்லா வதங்கிட்டு இருக்குதுங்க. இது வதங்கி முடிக்கும்போது உப்பு வந்து நம்ம கொஞ்சம் பாதி உப்பு தான் போட்டு செஞ்சுருக்கோம். அதனால் கொஞ்சம் பாதி உப்பு போட்டுக்கணும். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூளுங்க. 2 ஸ்பூன் மிளகாத்தூள் இதில் வச்சுருக்கோம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள்.
போட்டுட்டு இதை வேக வச்சுருக்கோம் பாருங்கள். இதை வந்து அவ்வளோதான். இது எல்லாமே கொஞ்சம் கொதிச்சிட்ட பிறகு தேங்காய் அரைச்சி ஊற்ற வேண்டியதுதாங்க. அப்படியே மூடி வச்சிருந்தாவே போதும். தேங்காய், பட்டை, லவங்கம், பூண்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு ஊற்றிட்டா குருமா ரெடி. நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்படி கொதிக்கும்போது இந்த தேங்காய் ஒரு பட்டை ஒரு லவங்கம் எல்லாம் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றிட்டு மூடி வச்சுட்டு அவ்வளோதாங்க, குருமா ரெடி. எல்லாம் போட்டு நல்லா கொதித்த பிறகு இறக்கியாச்சுங்க. தேங்காய் எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றியாச்சு. நல்லா ஒரு 4-5 கொதி வந்துடுச்சு. நல்லா கொதிச்சிட்ட பிறகு இறக்கிட்டுங்க. இப்போ நட்ஸ் குருமா ரெடி.